காவலர்களை விட்டே எங்கள் சமுதாய இளைஞர்களை படுகொலை செய்வது நியாயம்தானா? ஏற்கனவே சாத்தான்குளத்தில் தந்தை மகன் ஜெயராஜ் பென்னிக்ஸ் அவர்களை அடித்தே கொலை செய்த சாத்தான்குளம் காவலர்கள் மதுரை மத்திய சிறையில் சிறைவாசிகளாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு இன்றும் தங்களுடைய திராவிட மாடல் அரசு ஊதியம் வழங்கிக் கொண்டிருக்கிறது. அதேபோல இன்று சிவகங்கை மாவட்டத்தில் நடந்திருக்கக்கூடிய இந்த கொடூர படுகொலை, அதுவும் காவல்துறையை சார்ந்த காவலர்களாலே நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. கண்துடைப்பிற்காக அவர்களை சஸ்பெண்ட் செய்துள்ளதாக காவல்துறை அறிவிப்பு கொடுத்திருந்தாலும் கூட மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் உடனடியாக இந்த கொடூர படுகொலையின் பின்னணியை ஆராய்ந்து உடனடியாக இந்த கொடூர பளவு படுகொலையை செய்த கொலையாளி காவலர்கள் மற்றும் அவர்களுக்கு உடந்தையாக இருந்த அனைவரையுமே நிரந்தர பணி நீக்கம் செய்ய வேண்டும் என்று ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். சட்டம் படிச்சுட்டு காவல்துறையில காக்கி உடுக்கு போட்டுட்டு வந்து சட்டத்தை நிலைநாட்டுறோங்கிற பேர்ல, விசாரணைங்கிற பேர்ல இந்த மாதிரி கொடூரமான தாக்குதலை தமிழக காவல்துறையினர் நிறுத்திக் கொள்ள வேண்டும். விசாரணைங்கிற பேர்ல அண்ணங்காரனை அடிச்சு படுகொலை செஞ்சது மட்டும் இல்லாம தம்பிக்காரனையும் கூட்டு போயிட்டு அடிச்சிருக்காங்க. அந்த காவல்துறையினர் அடிச்ச அந்த அடி வேதனையில குடிக்கிறதுக்கு தண்ணி கேட்டப்ப அந்த தண்ணீர்ல கூட மிளகாய் பொடியை கலந்து கொடுத்துருக்காங்கன்னா எந்த மாதிரியான ஒரு நாட்டில் நாங்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கோங்கிறதெல்லாம் யோசிக்கக்கூடிய ஒரு சூழலாக இருக்கு. இந்த அன்பு சகோதரர் அஜித்குமாரோட பிரேத பரிசோதனையை நிகழ்த்திய மருத்துவர்களும் மாண்புமிகு நீதியரசர்களும் இந்த கொடூர படுகொலையோட உண்மைத்தன்மையை தயவு செய்து நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிக்கணும். இந்த கொடூர படுகொலைக்கு காரணமாக இருக்கிற அனைத்து கொலையாளி காவலர்கள் அத்தனை பேருக்கும் உடனடியாக கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர்கள் கைது செய்யப்பட வேண்டும். அவர்களுடைய அரசு ஊதியம் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். அவர்களுக்கு உச்சபட்ச தண்டனையை உடனடியாக மாண்புமிகு நீதியரசர்கள் வழங்க வேண்டும். கண்துடைப்பிற்காக செய்யப்பட்ட இந்த சஸ்பெண்ட் என்பதை ஒருபோதும் நாடார் சமுதாயம் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அஜித்குமார் அவர்களுடைய கொடூர படுகொலைக்கு நீதி வேண்டும். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் உடனடியாக சிபிசிஐடி விசாரணைக்கு உத்தரவிட்டால் இதற்கு உரிய தீர்வு கிடைக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம்.